இனிமேல் காலை எழுந்தவுட நல்வார்த்தைகள், தூங்குறதுக்கு முன்னால நல்வார்த்தைகள், குளிக்கும் பொழுது, சாப்பிடும் பொழுது, தண்ணீர் குடிக்கும் பொழுது, பயப்படும் போது, டென்ஷன் ஆகும் போது யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி நெகட்டிவான நேரம்லாம் நமக்கு எப்படி இருந்துச்சு? கொடுமையா இருந்துச்சா? இனிமேல் அந்த நெகட்டிவான நேரத்துக்கு நம்ம காத்திருப்போம், எப்படா வரும்னு. பாருங்க, அப்படி லைஃபே மாறிடுச்சுங்க. இப்போ ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி எப்படி தெரியுமா இருக்கும்? அப்புறம் ஏய் போன வாரம் டென்ஷன் பண்றேன்னு சொன்னேன், வரேன்னு சொன்னேன், வரவே இல்லை அப்படின்னு வடிவேல் மாதிரி ஆயிடுவோம். ஆ கமான் கமான் அப்படின்னு இருக்காங்க. ரங்க ராட்டின ரகசியம். அப்ப இப்ப இருந்து என்ன பண்ணணும் நீங்க? முதல்ல நல்வார்த்தையெல்லாம் மனப்பாடம் பண்ணி வைக்கணும். ஒண்ணு மனப்பாடம் பண்ணி வைக்கணும், இல்ல அந்த நேரத்துல நல்வார்த்தைகள் என்ன தோணுதோ பேசுறதுக்கு ரெடி ஆயிக்கணும். நினைக்கிறேன் புரிஞ்சுக்க, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். அது சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் யோசிக்கலாம், என்ன வேணா யோசிக்கலாம். பாயிண்ட் இவ்வளவுதான். நடுமணம் ஓப்பன் ஆகுது, ரெக்கார்ட் பண்ண நடக்கும். அப்ப இனிமேல் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இன்னிலிருந்து ஆரம்பிச்சீங்கன்னா ரொம்ப நாள் நீங்க மூணே மாசத்துக்கு அப்புறம் நீங்க அதுக்கப்புறம் அதே விஷயம் உங்களுக்கு கோவம் வராதுங்க. எந்த விஷயத்துக்கு கோவப்பட்டீங்களோ அது வராதுங்க. உங்களுக்கு பிடிச்ச யாராவது இறந்துருப்பாங்க, அது உங்களுக்கு இம்சை பண்ணிட்டு இருக்குமா, அது திடீர்னு ஞாபகம் வரும் இல்லையா? அப்போ இந்த மாதிரி நல்வார்த்தை ரெக்கார்ட் பண்ணுங்க, அது அழிஞ்சிரும், இது ரெக்கார்ட் ஆயிரும். எளிமையான வழிங்க, ரொம்ப சிம்பிளான வழி. இதை விட ஒரு சுலபமான வழி கிடையாதுங்க. இவ்வளவுதாங்க, ரொம்ப சிம்பிளுங்க.